நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு datsun redigo தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓரளவுக்கு லேட்டஸ்ட் மாடல், பட் கம்மி பட்ஜெட்டில் வேணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு TN 69 Thoothukudi registration வண்டி. வண்டியில் ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாது, நல்லா தெளிவாக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்த்துடலாம். சைடு லுக்குமே அதே மாதிரி தான், சின்ன டென்ட் மட்டும் இந்த இடத்துல ஒன்று இருக்குது, மற்றபடி டென்ட் எதுவுமே இல்லை. டயர் எல்லாமே ஒரு 50%க்கு மேலே, ஒரு 70% வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். அப்படியே சைடு லுக் பார்த்துடலாம். எந்த சைடுலேருந்து பார்த்தாலுமே வண்டி பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் தான் இருக்குது. வண்டியோட பேக் சைடு பார்க்குறோம். பேக் சைடுமே நல்லா தெளிவாக தான் இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு பார்த்துடலாம். வண்டியோட லெஃப்ட் சைடுமே பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. ரஸ்ட் எதுவுமே கிடையாது கண்டிப்பாக. இப்போ அடுத்ததாக அந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்டீரியருமே நல்லா க்ளீனாக தாங்க இருக்குது. டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நமக்கு. பவர் விண்டோஸ்க்கான சுவிட்ச் இந்த இடத்துல இருக்குது. ஏசிக்கான கண்ட்ரோல் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. டாப் ரூஃப்மே நல்லா கிளியராக தான் இருக்குது. சீட் கவரும் ஓகே, இப்போதைக்கு மாற்ற வேண்டிய தேவை இருக்காது. அடுத்ததாக பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், பேக் சீட்டுமே நல்லா நீட்டாக தான் இருக்குது. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2017. ஸோ ஓரளவுக்கு நல்லா லேட்டஸ்ட்டான ஒரு வண்டி தான். கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்குது. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் ஓனரில் இருக்குது. இது வந்து நமக்கு power steering, power window, central lock எல்லாமே வரக்கூடிய ஒரு வண்டி தான். இந்த 2017 datsun redigoக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 2,60,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். இந்த வண்டி உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.